வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடைபெற்று வருவதை முன்னிட்டு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் கோவில்பட்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக சார்பில் கணக்கெடுப்பு எஸ்.ஐ.ஆர் படிவங்களை நிரப்புவதற்கு உதவியாக அமைக்கப்பட்ட உதவி முகாம் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கழுகுமலையில் கயத்தார் மேற்கு ஒன்றிய செயலாளர் தலைமையில் கழுகுமலை நகர செயலாளர், இளைஞரணி நகர செயலாளர் ஆகிய முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் படிவங்களை உரிய முறையில் நிரப்பவும் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி கிருஷ்ணா நகர் பகுதியில் எஸ்.ஐ.ஆர் படிவங்களை நிரப்புவதற்கு உதவியாக அமைக்கப்பட்ட உதவி முகாமை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் திறந்து வைத்து கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கதிரேசன் கோவில் ரோடில் உள்ள ஆயிர வைசிய மேல்நிலைப் பள்ளி மற்றும் இலுப்பை ஊரணி உள்ள வாக்குச்சாவடிகளில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
நான் அனுப்பி வச்சேன்.
நாங்கள் போட்டுருவோம். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி, வந்துடுறேன். ஏவி ஸ்கூலில் இருக்கும். ஆமாம், அது கூட ஒன்றும் இல்லை. சரி சரி சரி. புது ஓட்டா?
புது ஓட்டு.
புது ஓட்டுன்னு இதில் எழுதணுமா?
இல்ல, அவங்க நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க, நாங்க பார்த்து எழுதி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க.
யாரு?
ஈவினிங் வந்து.
யார் இவங்களா?
இந்த லிங்க்ல. இல்ல இல்ல.
அவங்க நம்பர் தான் இதில் இதில் வந்து இதில் தானே? இந்த வேட்பாளர் இவன் இந்த பையன் பேர்
மகேஷ்குமார். ஏற்கனவே இந்த விவரம் இந்த எல்லாமே இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு வந்து எழுதிட்டோம். எழுதுனது அந்த
அதான் எழுதணும்ல. 2002ல் ஓட்டு போட்டிருந்தா இந்த மாதிரி இந்த ஆறு.